கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் 7ஆம் ஆண்டு விழாவில் விஐடி வேந்தர் பங்கேற்பு.
ஏப்ரல் 19.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டில் கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வேடி கல்வி நிறுவனர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் கலந்து கொண்டு அவர் கூறியது, பெற்றோர்கள் தன் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்கேற்க வேண்டும் என தெரிவித்தார்.
தொடர்ந்து கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளர் ஆயிஷா ஜாவித் தெரிவித்தது, கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளியில் உலக தர வாய்ந்த கல்விக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் குடியாத்தம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயந்தி பத்மநாபன்,
ஒன்றிய குழு உறுப்பினர் உத்தரகுமாரி
மற்றும் மருத்துவர்கள், இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் நெல்லூர்பேட்டை முன்னாள் தலைமை ஆசிரியர் டி. விநாயகம் நன்றி கூறினார்.
கிரீன் வேலி சிபிஎஸ்இ பள்ளியின் 7வது ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை தந்த பள்ளியின் தலைவர் திரு ஜவீத் கான் அவர்களே, இந்த பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் டாக்டர் ஆயிஷா அவர்களே, எனக்கு முன்னாலே
சிபிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இங்கே பேர்ணாம்பட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிபிஎஸ்சி பள்ளி ஆரம்பித்தது நாங்கள் தான். ஸோ.